தெலுங்கு திரையுலகின் சூப்பர் ஸ்டார் நடிகரான நாகார்ஜுனா தனது வருங்கால மருமகள் சோபிதா குறித்து பேசிய ஒரு வீடியோ இப்ப இணையத்துல வைரல் ஆகிட்டு வருதுங்க. நாகார்ஜுனாவோட மூத்த மகன் நாக சைதன்யா 2017ஆம் ஆண்டு நடிகை சமந்தாவை திருமணம் செஞ்சிட்டாரு. ஆனா வெறும் 4 ஆண்டுல அந்த ஜோடி டைவர்ஸ் பெற்று பிரிஞ்சிட்டாங்க. அதன் பிறகு தனிமையில இருந்த நாக சைதன்யா பொன்னியின் செல்வன் படத்துல நடிச்சிருந்த சோபிதாவை டேட்டிங் செஞ்சுட்டு வரதா இணையத்துல தகவல் போயிட்டு இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வெளிநாட்டுல இருக்கிற போட்டோக்களும் அப்பப்ப வெளியாச்சு. இந்த நிலையில இந்த ஜோடிக்கு நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சு விட்டதா நாகார்ஜுனாவே தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டோடன் வெளியிட்டிருக்காரு. இவங்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெற உள்ள நிலையில இன்னொரு வீடியோவும் இணையத்துல காட்டு தீ போல் பரவிட்டு வருது. அது என்னன்னா, ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி சோபிதா நடித்த ஒரு திரைப்பட விழால நடிகர் நாகார்ஜுனா பங்கேற்று பேசியிருக்காரு. அப்ப படத்துல பணியாற்றுறவங்க பத்திலாம் பேசுற அவர் இறுதியா சோபிதா பத்தியும் பேசியிருக்காரு. அப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் இதை மேடையில் சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன். இந்த திரைப்படத்தில் சோபிதா மிக மிக ஹாட்டாக உள்ளார்னு நாகார்ஜுனா பேசியிருப்பதாங்க இப்ப இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு. எதிர்காலத்துல சோபிதா தனக்கு மருமகளா வரப்போகிறார் என்பது தெரியாமலே நாகார்ஜுனா ஜொல்லி விடமா பேசி இப்ப சர்ச்சையில சிக்கியிருக்காரு.